Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் நெவர் எஸ்கேப். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்துக்கு வந்து ஒரு இங்கிலீஷ் டைட்டில் வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து kuttyma tamil tv சார்பாக இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் நான் வந்து பாராட்ட தெரிவிக்க மாட்டேன், எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தமிழ் திரைப்படங்களுக்கு தமிழ்ல டைட்டில் வச்சா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இந்த படத்துல வந்து நெவர் எஸ்கேப்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே புதுமுகங்கள். இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு பிரச்சனையாயிருது. பிரச்சனையானதுனால தேட்டர்ல படம் பார்க்கலாம், நைட் ஷோ பார்த்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு தேட்டருக்கு போறாங்க. தேட்டருக்கு போனா அங்க ஒரு சைக்கோ கொலகாரன், ஒரு பேய்கிட்ட இவங்க மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டவங்க அந்த தேட்டரை விட்டு வெளியில வந்தாங்களா இல்லையா, அதாவது ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு ஒரு படம் வந்துச்சு சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழ்ல. அந்த படத்தோட கதையும் இந்த படத்தோட கதையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. அந்த தேட்டர்ல இருந்து இவங்க தப்பிச்சாங்களா இல்லையாங்கிறது தான் திரைக்கதை. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. ஒளிப்பதிவு நல்லா இருக்கு, மேக்கிங் நல்லா இருக்கு. கதை மட்டும் தான் கொஞ்சம் லைட்டா தொய்வு ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாப் டக்கு டக்குன்னு டிராவல் ஆகுற மாதிரி தான் தெரியுது. செகண்ட் ஹாப்பும் டிராவல் ஆகுற மாதிரி தான் தெரியுது. ஓவராலா பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த நெவர் எஸ்கேப் திரைப்படம் ப்ரொடியூசருக்கு ரெவென்யூ வைஸா ஓரளவுக்கு எஸ்கேப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.